ஸோ இன்றைக்கி சுண்டக்காய் கா தொகையல் பண்ணுறோம். அதுக்கு தேவையானது வந்து ஒரு தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, எள், வேர்க்கடலை, ஜீரகம், புளி, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி சுண்டைக்காயை வந்து நம்ம நல்லா வணக்கி வச்சுருக்கோங்க. ஸோ இது இந்த இந்த பதத்துக்கு நல்லா வணங்கிடணும். வணங்கின பிறகு இதை எடுத்துடலாம். ஸோ இந்த பதத்துக்கு நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் ஆக்சுவலி சுண்டைக்காயை. இப்போது ஒரு பேண்ட் அதே எண்ணெயில் எண்ணெய் காஞ்ச பிறகு ஒவ்வொன்றா ஆட் பண்ணி வறுத்துக்கலாங்க. ஸோ கடலப்பருப்பு போட்டுடுறோம், உளுத்தம்பருப்பும் போட்டுடுறோங்க. போட்டுட்டு கொஞ்சம் சகப்பாக வறுத்துடலாம். இப்போது வேர்க்கடலை, புளி, எள் எல்லாம் ஒன்றா இது பண்ணி நல்லா வணக்கிடுங்க. பெருங்காயம். ஸோ இதுலேயே வந்து வெங்காயம், பூண்டு போட்டுருங்க. தக்காளி போட்டுடுறோங்க. ஆக்சுவலி சுண்டக்காய் வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் அனிமிக்கோ வயிறு சுத்தப்படுத்துறது இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க சுண்டக்காய். ஆக்சுவலி கிராமத்துலலாம் இது வந்து வாரத்தில் ஒரு வாட்டி கம்பல்சரி பண்ணிடுவாங்க. ஸோ இதிலே சுண்டக்காய் போட்டுடுறோம். தேங்காவும் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோங்க. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இது மிக்சியில் போட்டுட்டு காமிக்கிறேங்க. இது மாதிரி தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, இங்கேயே தாளிச்சிட்டனால. ஸோ நான் அரைச்சிட்டு சட்னி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ நம்ம சுண்டக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்படி தான். ஸோ இது வந்து நம்ம இட்லிக்கு சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இட்லிக்கு நம்ம வந்து ஒரு அழகாக சுண்டக்காய் நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டோம். இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.